அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி சனிக்கிழமை தினத்தன்று varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு வழிபாடு செய்து பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் எல்லோருமே கட்டாயமாக இது செய்து பாருங்க. என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி சனிக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நாள் முழுவதுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. அதாவது சனிக்கிழமை இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரை இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பஞ்சமி திதி நேரம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன் ஒரு பதிவு, வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஆனால் திதி நேரம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணி வரை கட்டாயமாக இருக்குது. நீங்கள் வந்து எப்போது வழிபாடு செய்யணும் அப்படின்னு எப்போதுமே மாலை ஆறு மணிக்கு மேலே நம்ம தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ varahi ammanுக்கு தீபம் ஏற்றிக்கோங்க. ஒரு ஐந்து அகல் விளக்கு ஏற்றலாம் அல்லது ஒரு அகல் விளக்கு நம்ம ஏற்றலாம். varahi ammanோட படம் இருக்குன்னா படத்திற்கு செவ்வரளி பூக்கள், மல்லிகை பூக்கள், செந்தாமரை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு நீங்கள் முன்னாடி தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வைத்துட்டு ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மஞ்சளாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ நீங்கள் எழுதிக்கலாம். அதாவது ஐந்து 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 ட்ரிபிள் ஃபைவ் நீங்கள் எழுதி கொடுக்கணும். அந்த தாம்பூலத்தட்டிலே நீங்கள் எழுதி கொடுக்கணும். எழுதிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு நல்ல எலுமிச்சங்கனியாக இருக்கணும். அதில் வந்து இந்த திட்டு கருப்பு கலராக நம்ம புள்ளியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்ல எலுமிச்சங்கனியாக இருக்கணும். அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அல்லது வேறு ஏதேனும் வேண்டுதல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து பச்சை நிற மார்க்கர் அல்லது சிவப்பு நிற மார்க்கரால் நீங்கள் எழுதி கொடுக்கணும். சிவப்பு நிறம் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. சிவப்பு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட மார்க்கர் இல்லாத பட்சத்தில் வந்து குங்குமத்தை வந்து கொஞ்சம் தண்ணீரில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நீங்கள் அதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். பர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம காது குடையிற பஞ்சு இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட நம்ம எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மோதிர விரலால் எழுதிக்கோங்க. நம்ம அழகாக ரைட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வந்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து அதில் எழுதணும். எழுதுனாலே அந்த வைப்பு அதில் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த கல்லுப்பு வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் மஞ்சள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எப்பவுமே கல்லுப்பு கூட மஞ்சள் தூள் அல்லது மஞ்சள், குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் சேர்த்துட்டு இந்த எலுமிச்சங்கனியை அதில் வச்சுருங்க. வைத்துட்டு செவ்வரளி பூக்கள், சிவப்பு நிற செம்பருத்தி கூட எடுத்துக்கலாம். அதை எடுத்து ஒவ்வொரு இதழ் இருக்கும் பார்த்திங்களா, அந்த அதை நம்ம வந்து பிரித்து அல்லது உதிரி பூக்களாக செவ்வரளி இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்து அதை சுற்றி நீங்கள் அலங்காரம் செய்துட்டு varahi ammanுடைய படத்திற்கு முன்னாடி இதை வச்சிடுங்க.
வைத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் எவ்வளோ பணம் வேண்டுமோ அவ்வளோ பணம் வந்து நீங்கள் எழுதிக்கிடணும். ஒரு லட்சம் அல்லது அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கூட நீங்கள் எழுதலாம். நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் பத்து லட்சம் எழுதினாலும் உங்களுக்கு அந்த பத்து லட்சம் வந்து கிடைக்கும். நமக்கு அதற்கான ஒரு சொல்யூஷன் நிச்சயமாக வராகியன்னே கொடுப்பாங்க. யாருக்கெல்லாம் என்னென்ன வேண்டுமோ அதை அந்த எலுமிச்சங்கனியில் எழுதி நீங்கள் வைத்து பாருங்கள், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்கு நிறைய நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது, காயத்ரி மந்திரம் இருக்குது, அனைத்து மந்திரங்கள் நிறைய நமக்கு யூடியூப்பில் போட்டாலே எல்லா மந்திரமும் நமக்கு வரும். வேணுங்கிறவங்களுக்கு எந்தெந்த மந்திரம் வேணுமோ அந்த மந்திரமும் சொல்லலாம். முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் பஞ்சமி தாயே நமக சொல்லலாம், ஓம் வராகியம்மனே நமக சொல்லலாம், ஓம் வம் வராகி நமக அந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். ரொம்ப நல்லது. அதை சொல்லிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு தீபம் ஏற்றிட்டு முடிந்த அளவுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு வழிபாடு செய்துட்டு இதை நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா மூன்றாவது நாள் நீங்கள் எடுக்கலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் எடுக்கலாம். ஒரு நாள் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பூஜையில் இது இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து அதை எடுத்துட்டு எலுமிச்சங்கனியை வந்து கால்படாத இடத்துல போட்டுறணும். கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சங்கனி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அது காயும் வரை கூட இருக்கட்டும். ஒரு ரெண்டு மூன்று நாள் நன்றாக இருக்கும். அதற்கப்புறம் தான் நமக்கு அது கொஞ்சம் லைட்டாக காய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து அந்த எலுமிச்சங்கனி வந்து அழுகிறது கூட சான்சஸ் இருக்குது. அதாவது அழுகிடும். நினச்சி கவலைப்படாதீங்க, அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் கண் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ எலுமிச்சங்கனி நம்ம வீட்டில் வந்து பூஜையில் வைத்து அழுகுது அப்படின்னா நம்ம வீட்டில் நிறைய நெகட்டிவிட்டிஸ், அந்த கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம். அது ஃபுல்லாக அந்த எலுமிச்சங்கனி வந்து அந்த நெகட்டிவ் வைப்பெல்லாம் எடுத்துருச்சு அப்படிங்கிறத அர்த்தம். நீங்கள் பயப்படாதீங்க. இப்போ ஏன்னா ஒரு சில நேரம் இது வந்து அழுகிடும், ஒரு சில பேருக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். மூன்று நாட்கள் வரை ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ நீங்கள் எடுத்து போட்டுடலாம். செய்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், லைட்டாக அழுகிடுச்சு அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் அது எடுக்குது அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்படுங்க. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம வாரம் ஒரு முறை கூட இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை தான் இது கொடுக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேய்பிறை பஞ்சமினாலே நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அது நமக்கு பணம் பிரச்சனையாக இருக்கலாம், மற்ற ஏதேனும் பிரச்சனையாக இருக்கலாம். எல்லா பிரச்சனையும் நமக்கு சரியாகும். சரியாகாமல் எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். எல்லாத்திற்குமே ஒவ்வொரு சொல்யூஷன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். தைரியமாக இருக்க வேண்டும். நம்மளால் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சிம்பிளாக எளிமையாக வழிபாடு செய்தால் போதும். இப்போ வராகியம்மனுடைய படமோ சிலை இல்லாதவர்கள் வந்து விளக்கேற்றி வைத்து இந்த வழிபாடு நீங்கள் செய்துக்கோங்க. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
படம் இல்லையே, சிலை இல்லையே, என்னால் வழிபாடு செய்ய முடியலலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் மாதத்தில் ரெண்டு முறை தான் வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். தேய்பிறை பஞ்சமியும் வளர்பிறை பஞ்சமி. அதற்கு நம்ம அகல் விளக்கு மட்டும் கூட போதும். தினமும் நீங்கள் வழிபாடு செய்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் படம் வைத்து கூட நீங்கள் தினமும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்குது. தேய்பிறை பஞ்சமிக்கு வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில் வந்து அனைத்து பிரச்சனையும் தீரக்கூடியது. எதிரிகள் இருக்கிறாங்க, இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே அப்படின்னா சொந்தம், நமக்கான நெருங்கின சொந்தம் எதிரிகளாக இருப்பாங்க. ஸோ அவங்க தொந்தரவு நமக்கு இருக்காது வழிபாடு செய்யும்போது. கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாகும். உடனே நமக்கு சரியாகும்னு இல்லை, நமக்கு அதில் வந்து படிப்படியாக அந்த பிரச்சனைகள் குறையிறத நம்மளே கண்கூடாக அதை உணர முடியும். நமக்கே அந்த ஒரு உணர்வு தெரியும். ஸோ அப்படி இருக்கும். எதிரி தொல்லைகள் முக்கியமாக தீரும் வராகி அன்னைக்கு தேய்பிறை அன்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது. அடுத்து அது கடனாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், சரியாகும். உறவுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். ஒரு கணவன் மனைவி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் அதுவும் சரியாகும். ஸோ நம்ம என்ன கேட்டு கடவுளை வழிபாடு செய்கிறோமோ அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல பலன் அதுலேருந்து கிடைக்கும். இந்த புரட்டாசி கடைசி தேய்பிறை பஞ்சமி நமக்கு ரொம்ப விசேஷமாக சனிக்கிழமை தினத்தன்று அமைந்திருக்குது. ஏன்னா சனிக்கிழமை வராகினிக்கு ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த நாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. மற்றும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கோவிலுக்கு போக முடியுமோ போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. varahi amman கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா பக்கத்தில் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, அவர்களை சொல்கிறேன். இல்லை என்றால் ஒன்று பிரச்சனை இல்லை, வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். பஞ்சமி தினம் சனிக்கிழமை காலையிலேருந்து இரவு பத்து மணி வரையும் நமக்கு டைம் இருக்குது. உங்களால் எப்போ முடியுதோ அப்போதே எளிமையாக நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.